ഒൻ തീമു രണ്ടാം അധികാരം നാം പ്രധാനമായി എല്ലാ മനുഷ്യരുക്കും വിണ്ണപ്പങ്ങളെയും ജപങ്ങളെയും വേണ്ടതുകളെയും സ്തോത്രങ്ങളെയും പണ വേണ്ട നാം എല്ലാ ഭക്തിയോടും നല്ലൊഴുക്കത്തോടും കലഹമില്ലാമുള്ള ജീവനം പണുംപടിക്ക് രാജാക്കൾക്കാൻ അധികാരമുള്ള യാവരുക്കാൻ അപ്പടിയേ ചെയ്യും நம்முடைய ரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியவுமாய் இருக்கிறது எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் இருக்கிறார் தேவன் ஒருவரே தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்புக்கொடுத்த கொடுத்த கிறிஸ்து இயேசு அவரே இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது இதற்காகவே நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புற ஜாதிகளுக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்கப்படுகிற போதகனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறேன் நான் பொய் சொல்லாமல் கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் அண்டியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கும் இல்லாமல் பரிஸ்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன் ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரிகைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும் ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாயிருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவுள் உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை அவள் அமைதலே இருக்க வேண்டும் எண்ணத்தினாலெனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான் பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள் மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு മീറലുക്ക് ഉൾപ്പെട്ടാൾ അപ്പം തെളിഞ്ഞ പുത്തിയോട് വിശ്വാസത്തിലും അൻപിലും പരിശുദ്ധത്തിലും നിലകൊണ്ടിരുന്നാൽ കൊണ്ടിരുന്നാൽ പിള്ളേറ്റിനേ രക്ഷിക്കപ്പെടുവാൾ ആമേൻ